பொதுக்குழு உறுப்பினர்களும் என்ன தொண்டர் தொண்டர்களும் வந்து சொன்ன sengottaiyan ஐ பத்தி நீ பேசுறீங்க.
பொதுக்குழு அது செல்லாது சார். நீங்க என்ன கேட்டீங்க?
நீங்க பேச நீங்க தான் sengottaiyan பேசுறீங்க.
நீங்க என்ன கேட்டீங்க சார்? இப்ப இப்ப நீங்க நெறியாளரா என்ன கேள்வி கேட்குறீங்களா?
நீங்க தான் sengottaiyan பத்தி பேசுறீங்க. செங்கோ
நான் நெறியாளரா உங்களை கேள்வி கேட்கிறேனா?
எழுபத்தி அஞ்சு கூட்டணோட சேர்த்து எழுபத்தி அஞ்சு கூட்டணியோட சேர்த்து ஆ
எண்பது என்ன வச்சீங்க சார்? எழுபத்தஞ்சு வச்சீங்க சார். கேளுங்க சார், அடுத்த பதில் சொல்றது கேளுங்க.
இதை வந்து நீங்க கண்குத்தி இதெல்லாம் நீங்க கண்குத்தி பாம்பா இருந்து போட்டோ எடுத்து
இதெல்லாம் இந்த வீழ்ச்சிக்கு காரணம். குல்லா போட்டுட்டு இருக்கிறவர் யாரு? கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறவர்.
படம் எடுத்து வெளியிடுறீங்க.
இது உண்மை, நான் ஒன்றும் செட்டப் பண்ணல. அவர் தான் சார் தொண்டர்கள் நினைக்கிறது சார்.
தொண்டர்களுடைய உண தொண்டர்களும் என்ன நினைக்கிறாங்க?
அந்த பைலா
சரி,
நான் ரோட்ல போய் தப்பு செஞ்சேன்னா கேள்வி கிடையாது. அதே எடப்பாடி ரோட்ல போய் தப்பு செஞ்சா கெட்ட பேரா இல்லையா?
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நெசவாளன் எஸ் எஸ் அரசன் அவர்கள்.
ஆமாம் சார், நல்லா இருக்கும் சார்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? அதிமுக பொதுக்குழு ஓபிஎஸ் வந்து கெடுலாம் விதிச்சு பார்த்தாரு, புதிய இயக்கம் வந்து தொடங்க போகிறோன்னு சொல்லி அதுவும் அறிவித்து பார்த்தாரு. அதுக்கு திடீர்னு amitshah போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் எல்லாரையும் ஒருங்கிணைக்க போகிறேன், புதிய இயக்கம் தொடங்க போகிறதுக்கான வேலைகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இப்படி மாறி மாறி பேசிட்டு இருக்கிற, என்ன நடக்குது? ஏன் ஒரு குழப்பமான மனநிலை இருக்கிறாரா?
அவர் குழப்பமான மனநிலை என்ன சார்? நிறைய பேரை குழப்பமான மனநிலைக்கு உட்படுத்தினவர். நீங்கள் நாளைக்கு பொதுக்குழு பத்தாம் தேதி கூட்டுறாருல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு. அது எந்த டிவி சேனல்லையும் வெறும் அதிமுக அதிமுகன்னு தான் போடுறாங்க. மூன்றாவது இயக்கமாக உயர்த்தி காட்டணுங்க அம்மா. இந்திரா காந்தி வந்து மாநில கட்சிகளை தடை செய்யக்கூடிய நேரம் வந்தபோது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றி பாண்டிச்சேரியில் முதல் முதல் ஆட்சி அமைச்சர், பெங்களூரில் சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த இயக்கத்தில் இன்னைக்கு ஒருத்தர் மாறி போய் குழம்பிய நிலைக்கு இருக்கிறதுக்கு காரணம், மெயினான காரணம் இந்த இந்த இயக்கத்தை பற்றி பேச ஆரம்பித்தாலே அது இந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம் அவரை பற்றியும் பேசி ஆகணும். அவர் தான் அதுக்கு காரணம். அவர் எந்த நிபந்தனையும் நான் விதிக்கல, எனக்கு எந்த பதவியும் வேணல. நீங்கள் ஒரு மூணு முறை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தவர், முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தவரோட மட்டும் இல்லை சார், அம்மாவுக்கு அந்த சீட்லேயே போய் உட்காராதவர். சட்டமன்றத்தில் இருந்தாலும் சரி, அவர் நிதியமைச்சராக இருந்த அந்த அறையில தான் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போர்டு மாட்டிட்டு அதே ரூமில் தான் இருந்தார். இப்போ இவராவது அந்த ரூமில் போய் உட்காந்தாரு, அந்த இருக்கையில் போய் உட்காந்தாரு, அந்த இருக்கையை தள்ளி தான் உட்காந்தாரு அவரு. இந்த
இல்லை, அவங்க மறைவுக்கு பிறகு தானே இவர் போய் உட்கார்றாரு edapadipalaniswamy.
ம்
அவங்க உயிரோடு இருந்திருந்தா அவர் என்ன கடைபிடிச்சிருப்பாரு, அதுதானே இவங்க இவரும் கடைபிடிச்சிருப்பாரு.
ரைட்டு, அதை நான் ஏற்றுக்கிறேன் சார். அவங்க தான் வாழ்நாள் பொதுச் செயலாளர், அந்த இருக்கைக்கு யாருமே இனிமேல் கிடையாதுன்னு அதே தீர்மானம் அதே எடப்பாடி தானே போட்டார். அதை பற்றி பேசுறீங்களா? அவர் தான் சார் தொண்டர்கள் நினைக்கிறது சார்.
தொண்டர்களுடைய உண தொண்டர்களும் என்ன நினைக்கிறாங்க?
அந்த பைலாப்படி
எட்ட தலைமுறை தலைமை வேணாம் எங்களுக்கு, ஒரு தலைமை கொண்டு வரணும் தொண்டர்கள் சொல்றாங்க.
எந்த தொண்டர்கள் சொன்னாங்க?
பொதுக்குழு உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று ஒற்றை தலைமை கொண்டு வராங்க.
ஆ ரைட்டு, அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆ
அதுக்கு பதில் சொல்றதை நீங்கள் ஏற்றுக்கணும்.
சொல்லுங்க.
ஒன்றிய செயலாளர் இப்போ தலைமை கழக பேச்சாளர் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் சிறப்பு அழைப்பு. அந்த செயற்குழு பொதுக்குழுவில் செயற்குழு தனியாக நடக்கும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஃபார்மாலிட்டி அஞ்சு நிமிஷம் முடிச்சுட்டு பொதுக்குழு ஹாலுக்கு வந்துருவாங்க எல்லாரும். அப்போ நடக்கும்.
தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டதற்கு எந்த ஷரத்து காரணமாக இருந்ததோ அந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் பார்த்தா நீக்கலான்னு இருந்த ஷரத்தை மாத்துறதுக்கு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பைலாவில் பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று சட்டத்தை திருத்தினார். அதுல அந்த பைலாப்படி ஒரு பொதுச் செயலாளர் ஆகல. அந்த பொதுச் செயலாளர் தேர்தலுக்கு போட்டியிடணும்னு சொன்னா பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும். அந்த வழிமொழிகிற நிர்வாகிகள் தேர்தலில் போட்டியிடக்கூடிய நிர்வாகி ஐந்து ஆண்டுகள் தலைமை பொறுப்புல, தலைமை நிலை செயலாளராகவோ அமைப்பு செயலாளராகவோ அந்த தலைமையில வந்து பொறுப்புல இருந்திருக்கணும்னு இந்த பயிலெல்லாம் தலைவர் இதுல கிடையாது சார். அது யாருமே விவாதங்கள்லயோ மற்றதுலயோ பேசுறதே கிடையாது. எல்லாம் அவரு கூட இருக்காங்க, எல்லாம் அவர் கூட, எங்க அவர் கூட ஒன்றிய செயலர் மாவட்ட செயலாளர் இருக்காங்க, மக்கள் எங்க இருக்காங்க சார்? அவர் ஒரு ஒரு தேர்தலையும் தோக்கிறது சார்.
அவர் கூட இருக்கிறதுனால தானே இப்போ வந்து நாளைக்கு போடுற பொதுக்குழு இப்போ வந்து நடத்தி எப்படி நடத்துறோம் நடத்த முடியும்?
சார் ஒன்றும் இல்லை சார், பொது அதான் சார், அவங்க தான் சார் இருக்கிறாங்க. அது ஓட்டாவாது சார், புரிஞ்சிக்க மாட்டாங்கிறீங்க சார்.
அது எப்படி ஓட்டாகாம போவோம்?
இந்த இதை ஒரு நிமிஷம் பாருங்க சார்.
ஆ,
இவர் ஏன் இத்தனை தேர்தலில் தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வரோம், தயவு செய்து பாருங்க. அவர் காலில் விழுந்தது கும்புறது யாரு? எடப்பாடியார் காலில் விழுந்து கும்புறது யார் சார்?
யார் அது?
தெரியல, நீங்களே சொல்லுங்க. தெரியுதா தெரியலன்னு பாருங்க. சாதாரண ஆளு கூட தெரியும். குல்லா போட்டுட்டு இருக்கிறவர் யாரு? கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறவர் எம்ஜிஆர் மேக்கப் போட்டவர்.
சரி, எம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஓகே.
இவர் ஒரு ஒரு தேர்தலையும் தோற்பதற்கு காரணம் இது. பக்கத்தில் நின்றுட்டு செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா எல்லாம் எப்படி சிரிச்சுட்டு நிற்கிறாங்கன்னு பாருங்க. ஆர் உதயகுமார். நீங்க சார் ஒரு தலைவருடைய வெறியன், அம்மாவுடைய வெறியன், அதுக்காக இவருக்கு ஓட்டு போன இந்த இவரு தொடர்ந்து தோல்விக்கு இதெல்லாம் ஒரு காரணம் சார். ராணுவ வண்டியில இருந்து அம்மாவை தள்ளி விட்ட ராசிபுரம் ராமலிங்கத்தை வீட்டுல கூப்பிட்டு கட்டி பிடிச்சிட்டு சிரிக்கிறதும் அம்மாவை தெய்வமா புரட்சி தலைவர் வெறியா நினைக்கிறவங்க சார். நேற்று கூட நம்ம துரைகருணான் மூத்த நெறியாளர் ஒரு நிகழ்வு தலைவர் மாம்பழம் இல்லத்துல பெங்களூர்ல இருந்து ஒரு தலைவர் சிலை செஞ்சு வெளிநாட்டுக்கு போகுது. அப்போ அந்த தலைவரோட நடித்த நடிகைகள் அதான் பேசுனாங்க, தயவு செய்து நீங்க இந்த மேக்கப் போட்டுவிட்டு யாருக்காலையும் விழுந்து கும்பிடாதுங்கன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அவங்க பேசுனாங்க. இது எல்லாம் ஒரு முக்கியமான காரணம் சார்.
இது இல்லை இல்லை இது ஒரு காரணம்னா இதே போல இதுக்கு முன்னாடி வந்து ஓ ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் வந்திருப்பாரு, அதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா இருந்திருக்காங்க.
இதை நீங்க ஏத்துக்கிறது இல்லை சார். அவங்க காலெல்லாம் இந்த மாதிரி விழுந்து அவங்க ரசிச்சது இல்லையா?
இல்லை இல்லை இதே போல நிறைய நடந்திருக்கு, ஏகப்பட்ட நடந்திருக்கு.
எனக்கு தெரியும் சார். நான் எனக்கு நான் வந்து பழைய நான் பழைய வரலாறு தெரிஞ்சவன்
இதே போல ஏகப்பட்ட நடந்திருக்கு. இல்லை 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 இதே போல பார்த்தீங்கன்னா உங்க பார்வைக்கு வரலைன்னா அது எப்படி பொறுப்பாக முடியுமா?
சார். இல்லை சார், நீங்க ஒன்று காட்டுங்க சார், எனக்கு நான் ஏற்றுக்கிறேன் சார்.
இதே போல பல நிறைய நடந்திருக்கும். என்ன ஏகப்பட்டது இருக்கும்.
சார் எனக்கு காட்டுங்கன்னு சொல்றேன், காட்டுங்க.
என்ன அதெல்லாம் வந்து யாருமே வந்து போட்டோ எடுத்துக்க மாட்டாங்க.
இதுதான் காரணம்.
இது வந்து நீங்க கண்குத்தி, இதெல்லாம் நீங்க கண்குத்தி பாம்பா இருந்து போட்டோ எடுத்து வெளியிடுறீங்க, படம் எடுத்து வெளியிடுறீங்க.
இதெல்லாம் இந்த வீழ்ச்சிக்கு காரணம். இது உண்மை, நான் ஒன்றும் செட்டப் பண்ணல சார்.
அதை தான் சொல்றேன்.
சரி, இப்போ இது பைலாவை தெரிவித்துட்டு அவர் பொதுச் செயலரானது ரைட்டுங்கிறீங்களா? பத்து வருஷம் மாவட்ட செயலராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, பத்து மாவட்ட செயலர் முன்மொழியும் வழிமொழியும் சொல்லியிருக்காங்கல்ல, அதெல்லாம் இருக்கா அதிமுக பைலாவில்?
சரி,
அவர் பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் நிர்வாகி கூட இருக்காங்கன்னா யார் ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்ணாங்க.
அவர் அனுப்பிட்டு தான் இவர் மட்டும் பண்ணிட்டாரு.
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் வந்து யார் பண்ணது?
ஃபர்ஸ்ட் ஒரே ஓட்டுல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு.
ச sasikala எது எதிர்ப்பா வந்து தர்மயுத்தம் நடத்தினது யாரு?
அதுதான் சார் பைலாவில் ரெண்டு பேரும் ஒரே ஓட்டுல தொண்டர்கள் ஓட்டு போட்டு நாமினேஷன்.
இல்ல இல்ல sasikala எதிர்ப்ப sasikala வுக்கு sasikala வுக்கு எதிர்ப்பா வந்து மொத முதல்ல தர்ம தர்ம யுத்தம் நடத்துனது யாரு?
சார் தேர்தல் என்னன்னு தெரியுமா சார்? சார் நீங்க வந்து நீங்க கேட்கறதுக்கு விளக்கம் சொல்றதை ஏத்து
இல்ல தர்ம யுத்தம் நடத்துனது யாரு? எடப்பாடி நடத்தினாரா வந்து ஓ ஓ ஓபிஎஸ் நடத்தினாரா?
தயவு செய்து நான் கேட்கறது ஒன்றிய செயலாளர் யாரு?
தர்ம யுத்தம் தர்ம யுத்தம் யார் நடத்தினா? தர்ம இல்ல இல்ல யார் நடத்தினா?
அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க அது முடிஞ்சு போன கதை சார்.
அத இல்ல பழைய கதை பேசணும், எல்லாத்தையும் பேசலாம்.
சரி ரைட்டு, தர்ம யுத்தம் பண்ணாரு, இப்ப அவரு தானே ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாரு.
அவர் ஒருங்கிணைக்க சொல்றாருல்ல, என்ன யார யாரை போய் பார்க்கணும்?
ஆ எதுக்காக சொல்றாரு? எதுக்காக சொல்றாரு?
யாரை போய் பார்க்கணும்?
யாரை போய் பார்க்கணும்? இப்ப sengottaiyan சார், sengottaiyan சொன்னார் சார், sengottaiyan சொன்னார் சார், ஒருங்கிணைக்கணும்னு சொன்னாரு.
முதலமைச்சர் இருக்கணும், முதலமைச்சர் போய் பார்க்கணும். சரி. ஆ
முத்துராமலிங்க தேவர் இதில் போயிட்டு பார்க்குறாருன்னா நேராக பார்க்காத பார்த்தா தானே பேச முடியும். ஒருங்கிணைக்கிறதுக்கு பார்த்ததே தப்புன்னு சொல்ல
ஏங்க பொதுச் செயலர் ஒருத்தர் இருக்காரு, பொதுச் செயலரை போய் பார்க்கணுமா வேணாமா? நீங்க
சார். அவர் பொதுச் செயலாளரே இல்லை சார்ங்கிற என்ன சார் நீங்க அப்புறம் பத்து பேர் முன்மொழியணும், பத்து பேர் வழிமொழியணும், அது இருக்கா பைலாவில்?
பயில
தொண்டன் சொல்றதை கேளுங்க சார். முதல்ல இது இந்த சப்ஜெக்ட் பதில் தெரி சார், இந்த சப்ஜெக்ட் முதல்ல பதில் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க சார்.
தொண்டர் இல்ல தொண்டர்கள் தொண்டர்கள் பொதுக்குழு உறுப்பினர் தெரிஞ்சுதான் பேசுறாங்க. அதாவது இல்ல ஐயோ நல்லா நல்லா புரிஞ்சுங்க, பொதுக்குழு உறுப்பினர்களும் என்ன தொண்டர் தொண்டர்களும் வந்து சொன்னா அவங்கெல்லாம் தீர்மானப்படி தானே இவர் வந்திருக்காரு.
தெரியல நீங்க அதை ஒத்துக்கல. பொதுக்குழு அது செல்லாது சார். எந்த தொண்டர்கள் ஓட்டு போட்டான்? எந்த தீர்மானப்படி வந்தாரு?
ஆ பொதுக்குழு உறுப்பினர்
என்ன சார் நீங்க புரியாம அப்புறம் கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல சரி
அம்மா நின்னப்ப கேளுங்க சார். அம்மா நின்னப்ப அம்மா இறந்ததற்கு பிறகு தற்காலிக பொதுச் செயலாளர் sasikala வை தேர்ந்தெடுத்தப்ப நாமினேஷன் ஒரே ஆள், எதிர்த்து போட்டி போட்டா அடிப்படை உறுப்பினர்கள் ஓட்டு போடணும். ஒரு ஒரு காலகட்டத்திலையும் பயிலா என்னன்னா ஒரு பொதுச் செயலாளர் மறைவுக்கு பிறகு தற்காலிக பொதுச் செயலாளர் தேர்வு செய்யலாம். அந்த தற்காலிக பொதுச் செயலாளரை வச்சுக்கிட்டு தான் அடுத்தது அமைப்பு தேர்தல், கிளை தேர்தல், ஒன்றிய தேர்தல், மாவட்ட தேர்தல் நடத்திட்டு அப்புறம் பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்தணும்னு தான் விதி. அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. தர்ம யுத்தம் பண்ணாருங்க. நீங்க தர்ம யுத்தம் பண்ணி சரியில்லைங்கிறதுனால தான் இப்ப அவரே ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாரு. ஒண்ணு, இவர் இந்த பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும் இருக்கா பைலாவில்? இவர் மட்டும் தான் நாமினேஷன் பண்ணாரு. போட்டி யாராவது நாமினேஷன் பண்ணாங்களா? நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த சீட்ல உட்கார மாட்டோம்னு சொன்னார்ல. எங்க நிரந்தர பொதுச் செயலாளர்? ஒருங்கிணைப்பு, இணை ஒருங்கிணைப்பு, அது அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாங்க. ஒரே நாமினேஷன் பண்ணாங்க, ரெண்டு பேர் தான். தொண்டர்கள் ஓட்டு போட்டு ஒரு மனதா தேர்வானது. நீ பொதுச் செயலாளர் அந்த மாதிரி யாருக்கும் வாய்ப்பே தரலையே, பைலாவில் இல்லையே. அதுதானே இப்ப பேசுறோம்
இல்ல இப்ப ஜெயலலிதா வந்து பொதுச்செயலர் பதவிக்கு போட்டிடுறப்ப அவங்க மட்டும் தான் போட்டிடுவாங்க.
சார். அவங்க போட்டி இல்லைன்னா அவங்க வந்து இந்த மாதிரி பத்து பத்து வருஷம் பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும்னு சொன்னதில்லை சார். தலைமை பொறுப்புல அஞ்சு வருஷம் இருக்கணும்னு சொன்னதில்லை சார். ஒரு ஆற்றல் மிக்கவங்க வந்தாங்கன்னா எனக்கு அரசியலில் தெரிஞ்சு தலைவர் காலத்திலையும் அம்மா காலத்திலையும் நாஞ்சில் சம்பத்து கட்சியில் வந்து இணைஞ்சாரு. இணைஞ்ச அன்னைக்கே உறுப்பினர் கார்டு கொடுத்து அன்னைக்கே கொள்கை பொறுப்பு துணைச் செயலர் அறிவிச்சாங்க. அது பொதுச் செயலருக்கு அந்த அதிகாரம் உண்டு. தேர்தலில் வந்து தலைவர் வகுத்த பயிலாவை மீறி நீ தேர்தல் நடத்துற, அப்புறம் ஒருத்தர் தான் நின்னாரு, போட்டி போட்டு நிக்கலையே. அம்மா நிற்க அம்மா நிற்கும் போது இந்த விதி இல்லையே, பத்து பேர் முன்மொழியணும்.
சரி விதியை சரி விதியை மா
அதே தப்பு, அந்த விதியவே தப்பு பண்ணிட்டு நீ தப்பு தப்பா பண்ணிட்டு இருந்தீங்களா?
இல்லைங்க விதியை மாத்துறாங்கன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு.
யாருக்கு?
உங்க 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 தரப்புக்கு அவர் விதியை மாத்துறாரு, என்ன விதியை மாத்திட்டு செயல்படுறாரு அப்படின்னு தெரியுது இல்ல.
ஆமா ஆமா ஆ ஆமா ம்
நீங்க எதுக்கு வந்து உடனடியா வந்து இன்னொரு இயக்கத்தை உடனடியாக ஆரம்பிக்கல?
ஏன் எனக்கு ஆரம்பி என்ன சார்? அவன் சேர்ந்தாலும் அந்த கட்சியில இருக்கிறான், கட்சியை கண்டவங்க எப்படி சார் இன்னொரு கட்சி ஆரம்பிப்பாங்க?
ஏங்க பெரும்பான்மை
சார். சின்னம்மாலாம் கட்சியை கண்டவங்க சார். sengottaiyan கட்சியை கண்டவர் சார்.
சரி, sengottaiyan sengottaiyan கட்சியில் சரி, அவன் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறுல வந்து அவர் மீதான அந்த குற்றச்சாட்டு, அந்த வாச்சாத்தி இல்லை வாச்சாத்தி வழக்கு இல்லை வாச்சாத்தி வழக்கு தொண்ணூத்தி ஆறுல வந்து ஆட்சி இழந்ததுக்கு sengottaiyan ஒரு காரணம் தானே.
நல்லா புரிஞ்சுங்க. செங்கோ கட்சியை கண்டவர். ம் சார், இயக்கத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். ம்
தொண்ணூத்தி ஆறுல வந்து ஆட்சி இழக்கிறதுக்கு
அந்த மாதிரி ஆளுமை மிக்க தலைவன் இல்லையா அவரு?
இல்லை இல்லை அப்ப sengottaiyan வந்து கண்டவர்னு சொல்றீங்கல்ல, வாச்சாத்தி வழக்கு மூலியமாகவும் இல்லை இல்லை அதே போல பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலகட்டத்தில் வந்து வனத்துறை மூலியமாக வனத்துறை இல்லை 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 ஏங்க எல்லாத்தையும் நீங்க தான் சொன்னீங்க பழசெல்லாம் பேசணும்னு, பழசெல்லாம் பேசுனீங்கன்னா சொன்னீங்க, அதனால தான் பழசு பேசுறேன்.
சேர்ந்தவர்னு சொன்ன, நான் கண்டவன்னு சொல்லல sengottaiyan சார். வழக்குகளை பத்தி பேசணும்னா தனியா பேசுங்க. வழக்குகளை பத்தி பேசுறது தனி விவாதம் வச்சுங்க சார். பழசுன்னா இதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அது இது வந்து இந்த சப்ஜெக்ட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை சார்.
பழசெல்லாம் பேசணும்னு சொல்றீங்க, அப்புறம் பழசு எல்லாத்தையும் பேசணும், எல்லாத்தையும் பேசணும், சம்மந்தப்பட்டதா இருக்கு.
பழசு சம்பந்தப்பட்டு பேசணும், இது சம்பந்தப்பட்டது இல்லை.
ஏன் சம்மந்தது? ஏங்க பேசுறது வந்து அதிமுக உள்ள sengottaiyan பத்தி நீ பேசுறது நீங்க நீங்க பேசுற நீங்க தான் sengottaiyan பேசுறீங்க, நீங்க தான் sengottaiyan பத்தி பேசுறீங்க.
இப்ப அவர் கட்சியில சேர்ந்தவருங்கிறான். நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க என்ன கேட்டீங்க சார்? இப்ப இப்ப நீங்க நெறியாளரா என்ன கேள்வி கேட்கறீங்களா?
செங்கோ
நான் நெறியாளரா உங்களை கேள்வி கேட்கிறேனா?
நான் நெறியால தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் sengottaiyan பத்தி.
நீங்க என்ன கேட்டீங்க? ஏன் தனி சார் உங்க சப்ஜெக்ட் வரோம் சார், அங்க வாங்க சார் நேரடியா.
ஆ sengottaiyan பத்தி பேசுறீங்க, நீங்க தான் பேசுறீங்க, நானா பேசுனேன்?
நீங்க ஏன் என்ன கேட்டீங்க?
sengottaiyan பத்தி நான் பேசுறேனா?
நீங்க என்ன கேட்டீங்க சார்? நான் தான் சார் பேசுறேன். என்ன கேட்டீங்க அதை சொல்லுங்க.
ஏன் தனி இயக்கம் கண்ணில்?
கட்சியா? ஆ ஏன் தனியா கட்சி அமைக்கலன்னு சொன்னீங்கல்ல?
ஆ
கட்சியை கண்டவங்க தனியா கட்சி அமைக்கணும்னு அவசியம் இல்லை. இவர் கட்சியில சேர்ந்தவர், இவர் தான் போய் தனியா கட்சி ஆரம்பிச்சுக்கணும். புரியுதுங்களா? அந்த பாயிண்ட்டை புரிஞ்சுங்க நீங்க.
சரி
ஏன் அவங்க தனியா கட்சி ஆரம்பிக்கலன்னு கேக்குறீங்க? தலைவர் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு இந்த இயக்கம், இந்த கட்சி, சின்னம், கொடி எல்லாம் இருக்குன்னா காரணம் சின்னமா தான். சரிங்களா? இவர் இடையில சேர்ந்தவர் சேவல்ல தான் இவர் சீனுக்கே வராரு. அதனால இவர் தனியா கட்சி ஆரம்பிச்சு ஆளுமை நிரூபிக்கணும். அவங்க தனியா அவங்க ஒருங்கிணைப்புன்னு தான் இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு செஞ்சு காட்டுவாங்க.
சரி, இன்னைக்கு கட்சி யார் தலைமையில் இருக்கு?
யார் அப்புறம் தான் சார் டூப்ளிகேட்டா இருக்குன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன அவர்கிட்ட இருக்கு, கட்சி தலைமை அவர்கிட்ட இருக்கு, கொடி அவர்கிட்ட இருக்கு, நிர்வாகிகள் நிர்வாகிகள் அவர்கிட்ட இருக்காங்க.
பெட்டி கடை எது பெட்டி கடை எதுக்கு வைக்கிறீங்க?
என்ன அது பெட்டி கடைக்கும் கட்சிக்கும் சம்பந்தமா?
பெட்டி கடை எதுக்கு வைக்கிறீங்க? ஆமா, கட்சி எதுக்கு அரசியல்?
கட்சியில் பெட்டி கடையும் ஏங்க பெட்டி பெட்டி கடை வந்து வந்து டாஸ்மாக் பக்கத்தில் பெட்டி கடை வச்சிருப்பான், அதுக்கு கட்சியும் ஒன்றா ஒப்புறீங்க?
தேர்தல் வெற்றி பெற்று மக்களுக்கு சேவை பண்றதுக்கு சார். நீங்க வந்து சார், ஆமா சார்,
இல்லை அதையும் கட்சியும் ஒன்றா ஒப்புறீங்களே? கட்சியும் வந்து பெட்டி கடை ஒன்றா?
தேர்தல் எதுக்கு சார்? அரசியல் கட்சிங்கிறது எதுக்கு சார்? அமைப்பு இல்லை சார் இது. அரசியல் கட்சி எதுக்கு? அதை சொல்லுங்க, நீங்க சொல்லுங்களேன்.
ஆட்சிக்கு வர்றதுக்கு அரசியல் கட்சி.
அதிகாரத்துக்கு வரது மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு.
ஆமாம்,
எத்தனை தேர்தலில் நீ ஆட்சி இருக்கு, சின்னம் இருக்கு, எம்எல்ஏ இருக்கு, ஒன்றியம் இருக்கு, என்ன பண்ணிருக்க?
மக்கள்கிட்ட இல்லை மக்கள்கிட்ட சேவை செஞ்சுதானே வந்து அறுபத்தி ஆறு சீட்டில் உட்காந்துருக்காங்க. இப்போ நான் அதையும் பார்க்கணும்ல.
என்ன சார் அறுபத்தாறு அறுபத்தாறு சீட்டுங்கிறீங்க?
ஜெயலலிதா அறுபது சீட்டு தான், ஜெயலலிதா அறுபது சீட்டு தான். இப்போ அறுபத்தாறு சீட்டு அதிகமாக வாங்கியிருக்காரு. எது எழுபது எழுபத்தி அஞ்சு கூட்டணோட சேர்த்து, எழுபத்தி அஞ்சு கூட்டணோட சேர்த்து.
அறுபத்தி ஆறு இல்லை சார், எழுபது சீட்டு வச்சிங்க சார். எண்பது என்ன வச்சிங்க சார்? எழுபத்தஞ்சு வச்சிங்க சார். கேளுங்க சார், அடுத்த பதில் சொல்றது கேளுங்க.
ஆ
இவர் பொதுச் செயலாளர் அப்புறம் ஒரே ஒரு தேர்தல் ஜெயிச்சதை சொல்லுங்க, நான் ஒதுங்கிறேன். பொதுச் செயலாளராகி அம்மா தோத்தாங்க.
சரி,
அம்மா விட இவர் எழுபத்தஞ்சு சீட்டு கூட்டணியோட பிடிச்சாரு. மூணாவது இயக்கமா மாற்றி காட்டினாங்க.
தலைவர் ஒரு தேர்தலில் தான் அடுத்த தேர்தலில் நின்னாரு. அவர் தோத்ததா வரலாறு கிடையாது. முதல் முதல் மருத்துவமனையில் படுத்துட்டு ஜெயிச்சாரு, கடைசி முறையும் மருத்துவமனையில் படிச்சுட்டு ஜெயிச்சாரு. தோல்விங்க அகராதியில் கிடையாது. அடுத்த தேர்தல் அம்மா தோத்துனா நின்னாங்க. நீ இப்போ பொதுச் செயலாளர் ஆனதுக்கு அப்புறம் எத்தனை தேர்தல், நீ குடியிருக்கிற அந்த வார்டு தேர்தல்ல இருந்து ஒரே ஒரு தேர்தல் நூறு ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தான், ஐம்பது ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தோம்னு சொல்ல சொல்லுங்க, அதை ஏற்றுக்குவோம். அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறேன். நீங்க பாட்டு எடப்பாடி எடப்பாடி எழுபத்தேழு எழுபத்தஞ்சு சோறு போடாத சார். ஒரு ஓட்டுல தோத்தாலும் வெற்றின்னா தான் சார் அது எம்எல்ஏ. ரெண்டரை பெர்சன்ட் மூன்றரை பெர்சன்ட் தான் வித்தியாசம்னு சொன்னா கூட முதலமைச்சர் ஆகிறது ஸ்டாலின் தான் இருக்காரு.
பேசுங்க.
நீ எதிர்கட்சி தலைவர், ஆட்சிக்கு வரணும். அதை பத்தி பேசாத. ஒன்றியம் இருக்கிறான், மாவட்டம் இருக்கிறான், சின்ன இருக்கு, இருந்து என்ன பிரயோஜனம்
அவர் அவர் அவரை தானே போய் பார்ப்பாங்க எல்லாரும், கூட்டணி கட்சி தலைவர் எல்லாம்.
சார்? நீ செய்யறதே இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலை பண்ணிட்டு நீ ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருந்தா எப்படி சார் உன்னை போய் பார்ப்பான்? நீங்க bjp சார், bjp சார் கேளுங்க சார், நீங்க என்ன பண்ணல என்ன சார்?
அவர் மட்டும் தான் வந்து அவர் மட்டும் தான் வந்து பிரார்த்தனை பண்றாரு, தில்லு தில்லுமுள்ளு பண்றாரா? அவர் மட்டும் தான் பண்றாரு தில்லுமுள்ளு பிரார்த்தனை.
ஒரு தலைமையில் இருக்கிறவன் பண்ற சார்.
அவர்கிட்ட மட்டும் தான் எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
நான் நான் ரோட்ல நீ யாரையும் மதிக்கல, அகந்தை ஆணவம், அதை பத்தி நான் சொல்றேன்.
உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை. நீங்க சொன்னதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய என்னோட கடமை. சரி
நான் ரோட்ல போய் தப்பு செஞ்சேன்னா கேள்வி கிடையாது. அதே எடப்பாடி ரோட்ல போய் தப்பு செஞ்சா கெட்ட பேரே இல்லையா? பொதுச் செயலாளர் அவரு என்ன தப்பு பண்ணல?
சரி, என்ன தப்பு பண்ணாரு? இல்லை, என்ன தப்பு பண்ணாரு?
நீ நாலரை வருஷம் இந்த ஆட்சிக்கு பாதுகாப்பா இருந்தாங்க, ஆட்சியை கொடுத்தாங்கன்னு இன்னைக்கு பேசுற. ஒரு அரசியல்வாதிக்கு எது முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியல்வாதிக்கு எது சார் முக்கியம்? தேர்தல் முக்கியம். மூணாவது முறையா ஒரு பிரதமர் ஆகிறதுக்கு பலப்பரீட்சை நடக்கக்கூடிய தேர்தல். உன்னை பக்கத்துல கூப்பிட்டுட்டு நிக்க உட்கார வச்சுட்டு இந்தியாவிலே நீ பெரிய ஆளுமை மிக்க தலைவர்னு உன்னை உட்கார வச்சு மரியாதை கொடுத்தாங்க. என்ன செஞ்ச நீ? போய் இஸ்லாமிய சகோதரர்களை தூக்கிட்டு நான் இனிமேல் என் ஜென்மத்துக்கு முப்பத்தொன்னுலேயும் கூட்டணி இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் இப்போ என்ன செஞ்சிருக்க? இப்போதான் நாலரை வருஷம் இருந்தது, சோதனை காலத்துல நீ கூட இல்லை. அப்புறம் எப்படி நீ ஒரு ஆளுமை, நீ ஒரு இந்த மாதிரி தான் இருந்திருக்காங்களா? அம்மா சொன்னா சொன்ன வார்த்தை என் வாடையில் வைத்து கொண்ட தவறு, bjp கூட்டணி வச்சது, விஜயகாந்தி கூட கூட்டணி வச்சதுன்னு சொன்னாங்க.
ஒரு
கடைசி வரைக்கும் நின்னாங்க. அதே மாதிரி கடைசி வரைக்கும் நின்னாங்க சார்.
வாஜ்பாய் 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 இருங்க, நான் சொல்றேன், நீங்க சொல்றத நான் கேள உள்வாங்கிட்டேன்.
சார் அப்புறம் அதை ஏத்துக்கங்களா சார்? அதை ரைட்டு தப்புன்னு சொல்லுங்க.
ஏங்க இருங்க, நீங்க சொன்னதை நான் உள்வாங்கிட்டேன்.
நீ நம்பகத்தன்மை இல்லாத ஆள். அம்மா சொன்னாங்க, ஆ உள்வாங்கிட்டு சொல்லுங்க. வாஜ்பாய் அம்மா தான் கவுத்தாங்க, வாஜ்பாய் அம்மா தான் கவுத்தாங்க, நீங்க சொல்ல வர்றது எனக்கு தெரியும் சொல்லுங்க.
உங்க உண உங்க உணர்வுக்கு மதிப்பு உணர்வுக்கு மதிப்பு கொடுத்தேன். வாஜ்பாய் ஆட்சி கவுத்துட்டாங்க, தோக்கத்துட்டாங்க.
ஒரு ஓட்டுல தோக்கடிச்சாங்க சொல்லுங்க.
வாஜ்பாய் வந்து ரொம்ப புலம்புனாரு.
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல யார் கூட்டணி வச்சது? bjp. அதே bjp யார் கூட்டணி வச்சது? அதிமுக கூட்டணி வச்சாங்க.
ம் அந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் சார் சொன்னாங்க வச்சுக்கிட்ட தவறுன்னு.
என்ன அதாங்க உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய என்னோட கடமை.
தவறுன்னு சொன்ன அப்புறம் எனக்கு ஞாபகமா படுத்த வேணாம் சார். கூட்டணி வச்சு நின்னாங்க, கூட்டணி வச்சாங்க சார்.
வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க? நான் அப்ப அந்த டைம் என்ன சொன்னாங்க?
அதன் பிறகுதான் நான் வச்சுட்டு தவறுன்னு சொன்னாங்க.
நான் இதுக்கப்புறம் bjp உறவே இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா?
எப்ப இந்த இவங்க கூட வச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க.
தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் ஆட்சி கலந்து கவிழ்த்ததுக்கு அப்புறம் வாஜ்பாய் ஆட்சி கவிழ்த்தப்ப சொன்னாங்க, இதுக்கப்புறம் bjp எக்காரணத்தை கொண்டு கூட்டணி இல்லைன்னாங்க.
ம் அதுக்கு தான் நான் சொல்றேன், அம்மா அந்த அம்மாவும் இருந்தாலும் ஒரு ஒரு நிகழ வைக்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி நாலு கூட்டணி வச்சிங்கல்ல.
திருப்பி திருப்பி அம்மாவை எம்ஜிஆரை ஒப்பிடுறீங்களா? இவர் எப்படிப்பட்ட தலைவர்கள் அவங்க கூட போய் ஒப்பிடுறீங்க?
நடந்த இல்ல நடந்த நடந்த நிகழ்வு நடந்த நிகழ்வு நடைப நான் ஏங்க நியாயத்தை நான் பேசுறேங்க.
நடந்த நிகழ்வு கிடையாது சார். நான் அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன், அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க கூட போய் எது நியாயம்?
உங்க நான் நியாயத்தை பேசுறேன்.
அது அம்மா கூடயும் தலைவர் கூடயும் இவர் ஒப்பிடுறது நியாயமா?
நான் இவரை ஒப்படியில,
அப்புறம் என்ன இவரை பத்தி என்ன பேசுறோம்? பொதுச் செயலாளரை இவர் தானே பொதுக்குழு கூட்டுறதை பத்தி கேட்டீங்க.
அதாவது பாத்தீங்கன்னா அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
அதிகாரம் இருக்குன்னா என்ன செஞ்சிருக்கிற அதை வச்சு?
அதிகாரம் யார்கிட்ட? அதை தான் பேசி பேசுறோம். அதிகாரம் யார்கிட்ட இருக்கு இன்னைக்கு?
அப்புறம் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல, அதிகாரம் யார்கிட்ட இருக்கு?
ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் வெற்றி தான் சார் அரசியல் கட்சிக்கு.
சரி
ஒரு சதவீத ஓட்டுல நீ ஆட்சி பறி போயிருந்தாலும் நீ எதிர்கட்சி தானே, ஸ்டாலின் தானே முதலமைச்சர்.
சரி,
அந்த ரெண்டு தலைவர்கள் கூட போய் இவரை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுறீங்களேன்னு எனக்கு சங்கடமா இருக்கு சார். அது அவங்க எப்படியேப்பட்ட ஆளுமை.
ஏங்க இன்னைக்கு கட்சி இன்னைக்கு கட்சி யார்கிட்ட இன்னைக்கு கட்சி யார்கிட்ட இருக்கா அவங்ககிட்ட தான் பேசணும்.
இன்னைக்கு இறந்து எத்தனை நாள் கழிச்சு என்ன கூட்டம் நிக்கிறான், எவ்வளவு பேர் கும்பிடுறோம், அது இருந்து என்ன பண்றது? நீ கட்சி உங்ககிட்ட இருக்கலாம், சின்ன உங்ககிட்ட இருக்கலாம், எல்லாம் உங்ககிட்ட இருக்கலாம், இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாம் அவர்கிட்ட இருக்கு, எல்லாம் அவர்கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு தேர்தல் அதை கேட்டா சொல்ல மாட்டாங்கிறீங்களா? ஒரு தேர்தல் நீ பொதுச் செயலாளராகி இத்தனை இடைத்தேர்தல், அந்த தேர்தலில் என்ன கேட்காம எப்படி நீ வேட்பாளரை போடலன்னு சி வி சண்முகம் அம்போலகிறாரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இல்லை. புறமைது விட்டு ஓடுற மாதிரி களத்துல நிக்கணும் சார். பிரதான எதிர்கட்சி அவர்கிட்ட தான் எல்லாம் இருக்கல, ஏன் நிக்கிற விற்கிற வண்டியில
இன்னைக்கு அவர் தானே போறாரு எங்க பார்த்தாலும்.
சார்? எங்க பார்த்தாலும் போய் என்ன சார் புண்ணியம், கொடி பறக்குதுங்கிறாரு, அவன் மறுநாள் இல்லைங்கிறான்.
நூத்தி ஐம்பது தொகுதி மேல போறாரு. நூத்தி ஐம்பது தொகுதி மேல அவர் தானே போறாரு.
ஒரு சார் சார் இரநூறு தொகுதி போட்டோம் சார், இரநூத்தி ஐம்பது தொகுதிக்கும் போட்டோம் சார், தப்பு இல்லை சார். அண்ணா சிலைக்கு மாலை போட்டுட்டு தலைவர் சிலைக்கு மாலை போட்டு அண்ணா சிலைக்கு மாலை போட சொன்னார்கள். நீ ஒரு ஆளுமை மிக்க தலைவனா, ஒரு எதிர்கட்சி தலைவனா செயல்படுறியா? எப்படிப்பட்ட தலைவர்கள் வந்து அந்த எம்ஜிஆர் மாளிகையிலையும் ரா ராயப்பேட்டை கட்சி ஆஃபீஸும் போயஸ் கார்டனும் வந்த தலைமை இருந்த இடம். பிரேமலதா கூட இருந்தாங்க, இருக்காங்களா? எம்பி தரன் ஏமாத்தினது உங்களுக்கு தெரியாதா? இப்போ ஒதுங்கிட்டாங்களா இல்லையா? பாட்டாளி கட்சி கூட இருந்தது, இருக்கா சார்?
பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
கூட்டணியில் இருக்கான்னு கேட்டா அதை இருக்கு இல்லைன்னு சொல்லுங்க சார். இப்போ வாசன் இருந்தார், இருக்காருல்ல, மீதி இருந்தவங்க இருக்காங்களான்னு கேட்டா பேச்சுவார்த்தை நடக்குது, எல்லாரும் தான் பேச்சு.
இருக்காரு.
இப்போ amitshah கூட தான் ஓபிஎஸ் கூப்பிட்டு பேசினாரு
அதாவது தேர்தலை முன்னிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது ஒரு கட்சியோட திரைமறைவு வேலை, உங்க நல்லா தெரியும் இல்லையா?
சார். திரைமறைவு வேலை இப்போ அது ரெண்டா பிளவுபட்டு இருக்கு, அதுவும் எனக்கு தெரியும் சார்.
ஆ,
அவங்க கூட்டணியில இருந்தவங்க தானே, வாசனை தவிர யார் இருக்கா?
வாசன் இருக்காரு.
தனியரசு இருந்தாரு, கருணாஸ் இருந்தாரு, எத்தனை பேர் இருந்தாங்க? உங்க கூட யார் இருக்கா?
அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, பொங்கல் பொங்கலுக்கு பிறகு
நீங்க எல்லாமே சார் உங்க பாயிண்ட்டுக்கு நான் வரேன் சார். எல்லாம் அவர்கிட்ட தான் சார் இருக்கு. நம்பகமற்ற ஒரு தலைவன், modi யவே ஏமாத்தினால் நீ உன்னை நம்பி யார் வருவா?
modi ஏமாத்தினா அப்புறம் எதுக்கு அவங்க கூட்டணிக்கு வராங்க?
நீ யாரு
bjp modi ஏமாத்தினா அப்புறம் அவர் எதுக்கு வந்து bjp எதுக்கு இவங்க கூட்டணி வர்றது?
சார்? நீங்க அரசியல் கட்சிகள் வந்து நீங்க பழைய காலத்து கூட்டணியில இருந்து பாத்தீங்கன்னா முரண்பாடான கூட்டணி தான் இருந்திருக்கும். அண்ணா அமைச்ச கூட்டணியும் முரண்பாடு. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்ததுக்கு புரட்சி தலைவர் யார் யார் கூட கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சார், முதல் தேர்தல் தெரியும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீழ்த்துனுங்கிறதுக்கு வியூகம் அமைக்கிறாங்க அவங்க. அதை வீழ்த்துனுங்கிற எண்ணம் இவரு கிடையாது. தன்னுடைய வழக்கிலிருந்து நம்மளை காப்பாத்தினா போதும், இந்த ஆட்சி தொடர்ந்து இருக்கணும்னு கஷ்டப்பட்டு இருக்கிறார் அவர் தான். அதுக்கு தான் சொன்னா modi யவே ஏமாத்திட்டு அவங்க ஏன் வராங்கன்னு உடனே இப்படி போடுறீங்க. அந்த தலைவனை ஏமாத்தணும்னு எவன் நம்புவான்? இதுதான் மெயின்.
இப்ப நம்ம இப்ப நம்பாமலே எவ்வளவு பெரிய கூட்டம்லாம் போகுது, நூத்தி ஐம்பது தொகுதி மேல.
ஏன் சார் அது வெற்றிக்கு அடிப்படையில் சார், அது கூட்டப்படுகிற கூட்டம் சார், கூடுற கூட்டம் இல்லை சார். நல்லா புரிஞ்சுங்க சார்.
சரி,
இரநூறுவா கொடுத்து ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ ஐநூறுரூவா கொடுத்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்,
திமுக தான் இந்த ஆட்சி தொடர்ந்து இருக்கணும்னு தெரிஞ்சுட்டு தான் சார் பண்றாரு இந்த மாதிரி.
திமுக ஆட்சி வீழ்த்துன்னு நினைச்சிருந்தாருனாக்கா எப்பயோ எல்லாரையும் ஒருங்கிணைப்பார் சார்.
அப்படி எதுக்கு வந்து திமுக எதிர்ப்பா பேசுறாரு எடப்பாடி?
எது நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழு, புள்ளையும் குட்டி விடு, துள்ளிலையும் ஆட்டில் தான்.
ம்
இவர் திமுகவை விமர்சிக்கிற ஒரு உண்மையான ஒரு பொதுச் செயலாளர், உண்மையான அம்மா மீது பக்தி உள்ள பொதுச் செயலாளராக இருந்தால் இப்போ முடிய போகுது ஆட்சி. என்றைக்காவது ஒரு நாள் சட்டமன்றத்தில் நூறு நாளில் கொடநாடு கொள்ளை கொலை வழக்கை கண்டுபிடிச்சு மக்கள் மன்றத்தில் சமர்ப்பிப்பேன்னு தேர்தல் அறிக்கை சொன்னிய, அதுக்கு சிபிஐ விசாரணை வேணும், அது என்னன்னு பதில் சொல்லணும்னு ஒரே ஒரு நாள் தரணா பண்ணியிருப்பாரா? ஒரே ஒரு நாள் வெளியிட செஞ்சிருப்பாரா? அப்புறம் என்ன திமுக எதிர்த்து பேசுற இருக்கிறீங்க? இந்த கொடநாடு கொள்ளை வழக்கு கருணாநிதி ஸ்டாலின் சொன்னது உண்மைதானே?
ம்
அதை பற்றி ஒரு நாள் சட்டமன்றத்தில் பேசியிருக்காரா? இது என்ன ஆச்சு சிபிஐ விசாரணை ஒரே ஒரு நாள் அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் அடுத்த கேள்வி கேளுங்க.
சொல்லல.
ஆ அப்போ திமுக எதிர்த்து பேசுறாருங்கிறீங்க.
ம் அது மட்டும் தானே பேச சொல்லல, மற்றதெல்லாம் வந்து பேசுறாருல.
நிறைய இருக்கு அந்த மாதிரி, நிறைய இருக்கு சார். என்ன பேசுறாரு?
ஆ எது எதிர்கட்சியில் தலைவராக இருந்து மற்ற விஷயத்த பேசுறாருல்ல.
ஒண்ணுமே பேசுறது கிடையாது. என்ன பேசுறாரு? திமுக அந்த நாலரை வருஷமா என்ன பண்ணாங்க? இவர் ஆட்சியில் இருந்தப்ப, அம்மா ஆட்சியில் இருந்தப்ப எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டம் பண்ணாங்க? எத்தனை பண்ணியிருக்க நீ? ஒன்னே ஒன்று சொல்லுங்க. ஜீவாதார பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக ஒரு இடத்துல கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன பேரணி, ஏதோ ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லுங்க. எத்தனை கை கோத்துட்டு அது என்ன மனித சங்கிலி திமுக ஆட்சியில் எத்தனை நடத்துனாங்க எதிர்கட்சி? இவர் இந்த ஆட்சி முடிய போது என்ன செஞ்சிருக்காரு சொல்லுங்களேன் ஒன்று. அம்மா இறந்ததுக்கு பத்தியே பேசல, இவர் ஏதோ பேசிட்டு இருக்காருங்கிறேன். அங்கே கொசு மருந்து அடிக்கல, இங்கே ரோடு பள்ளமா இருக்கு, இதை தான் பேசியிருப்பாரு. மெயினான சப்ஜெக்ட் எதையாவது ஒன்று எடுத்து காட்டுங்க.
இப்போ நீங்கள் பேசுறீங்களா உங்க தரப்புல?
யாரு? ஏன் சார் எல்லாம் அவர் தாங்கிறீங்க, இப்படி போனா அப்படி சொல்றீங்க?
இல்லை இல்லை, அவர் தான் பேசலைங்க, நீங்கள் தான் அவர் தான் போலின்னு சொல்றீங்களா?
எங்க தரப்புல
சரி, நீங்கள் ஒரிஜினல், நீங்கள் நீங்களாவது பேசுறீங்களா?
எங்க தரப்புல பேப்பர் எடுத்துட்டு வர, ஒரு மாசத்து பேப்பர் எடுத்துட்டு வரேன், ஒரு மாசத்து பேப்பர் எடுத்துட்டு வரேன் நமது எம்ஜிஆர்.
சொல்லுங்க. அதாங்க, நீங்க என்ன பேசுறீங்க அதை சொல்லுங்க.
அதுதான் என்ன பேசல, எல்லாத்துக்கும் நெல் நெல் நனையிறதுல இருந்து சார்.
சரி, அவர் தான் பேசலைங்க, அவர் போலி, அவர் போலி, நீங்க தான் ஒரிஜினல் சொல்றீங்களா?
அதான் சார் உங்களுக்கு பத்திரிகை கொண்டாந்து தராங்கிறேன்.
அதை தான் சொல்லுங்க.
நமது எம்ஜிஆர் பத்திரிகை கொண்டாந்து தரேன், பார்த்து தெரிஞ்சுங்க.
அவர் தான் இல்லை இல்லை, அவர் இப்போ பேசல, அவர் ஒண்ணுமே பேசல.
அதான் சார் நான் உங்களுக்கு நமது எம்ஜிஆர் பத்திரிகை கொண்டாந்து தரேங்கிறேன் சார். அம்மா பேசின அறிக்கைகள், அம்மா கொடுத்த பேட்டிகள் நீங்க பார்க்காதே இருக்கீங்க.
அதை தான்
நேற்று கூட நேற்று கூட ப்ரெஸ்ஸில் சொல்றாங்க, இந்த ப்ரெஸ்ஸுக்காரங்க எல்லாம் கொஞ்சம் மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க? ம்
மக்கள் பிரச்சனை அவ்வளோ இருக்கு, அதை பத்தி உங்க மீடியாவிலலாம் கொஞ்சம் போடுங்கன்னு சொன்னாங்க.
சரி,
நான் நினைவு நாள் ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாளில் கூட என் அதான் சார் பத்திரிகை கொண்டாந்து தரேன் பாருங்கிறேன்.
வேற என்ன சொன்னாங்க?
நமது எம்ஜிஆர் பத்திரிகை டெய்லி ஹெட்டிங் அவங்க என்ன அறிக்கை விட்டாங்க பேசுனாங்கிறது வரும் பாருங்கிறேன்.
ஒன்று மட்டும் சொல்லுங்களேன். என்ன ஒன்று ஒன்று அதுதான் அவர் சொன்னார், எடப்பாடி சொன்னார்.
ஏ நெல் மூட்டை நினைஞ்சு முளைச்சிருந்தது சார். என்ன சரி வேற என்ன?
ஆ வேற என்ன? ஏங்க ஒவ்வொரு விஷயமும் அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு.
ம்
எதிர்கட்சியாக என்னென்ன விஷயமும் சொல்லணுமோ சொல்லிட்டு தான் இருக்காரு.
ம் முழுக்க முழுக்க முழு முழுக்க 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 நாங்கள் ஒரிஜினல்னு சொல்ல ஒருங்கிணைப்புன்னு தான் சொல்லியிருக்கோம்.
அது அவர் தான் போலி. சரி, நீங்களாவது வந்து நீங்களா நீங்களாவது ஒரிஜினல் நீங்கள் ஒரிஜினலாக சொல்லணுமா வேணாமா? ஆ
நாங்கள் தான் ஒரிஜினல் சார், அதில் ஒன்றும் சொல்லாமல் இல்லை சார்.
ஆ
முழுக்க முழுக்க இந்த இயக்கத்தை குழி தோண்டி படு பாதாளத்தில் புதைக்கிறவன் ஒரு ஆளுமை இல்லாத தலைவன்.
ம் அதாவது பார்த்தீங்கன்னா அரசியல் நிகழ்வுகளை தொடர்ந்து பேச வேண்டியது, சுட்டி காட்ட வேண்டியது, நியாயமாக எடுத்துரைக்க வேண்டியது ஒவ்வொரு நெறியாளருடைய பத்திரிகையாளர் கடமை.
கடமை.
அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதை நான் நூறு மடங்கு நூறு மடங்கு வரவேற்கிறேன், லட்சம் மடங்கு வரவேற்கிறேன் சார்.
இல்லை இல்லை அதை தான் நான் செய்கிறேன். என்ன நீங்களும் இல்லை, எடப்பாடியே தப்பு பண்ணாலும் கூப்பிட்டு இங்கே பாருங்க, எடப்பாடியே தப்பு பண்ணாலும் கூப்பிட்டு வந்து சுட்டி காட்ட வேண்டியது நம்மளோட கடமை, சுட்டி காட்ட வேண்டியது என்னோட கடமை.
அப்புறம் பேசிட்டே இருக்க கூடாது சார். இதுதான் சார் நான் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல சார்.
சரி, நானும் தான் ஏற்றுக்கிறேன்.
நான் இப்போவும் சொல்றேன் சார்.
பஞ்சாப் இல்லை, பஞ்சாப் எலெக்ஷனுங்கிறது
சார் நான் இப்போவும் சொல்றேன், உங்களை ஏத்துக்கிறேன்னு சொல்றேன். ஆனால் கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. பஞ்சாயத்து போர்டு தேர்தல்லாம் அது ஒரு ஆளுமை சார்.
அதெல்லாம் ஒரு அது வந்து கட்சியை பார்த்து கிடையாது.
சரி அண்ணா, பதினோரு பதினோரு தேர்தலில் ரெட்டலையில தோத்துருக்காரு, அதுக்கு என்ன சொல்றீங்க?
பஞ்சாப் எலெக்ஷன் வந்து எம்ஜிஆர் தோல்வியில, ஜெயலலிதா தோல்வியிலையா?
அதான் அடுத்த தேர்தல் நின்னாங்கன்னு சொல்றேன். இவன் எங்க நின்னான்?
ஏங்க வந்து முன்னாள் முதலமைச்சர் வந்து
முன்னாள் முதலமைச்சர் என்னோட வயசு கம்மி தான் சார்.
அதுக்காக வந்து வந்து இல்லை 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 இந்த மாதிரிலாம் எதுக்கு இல்லை இல்லை
டென்ஷன்ல இந்த மாதிரி வருது சார். நீங்க அப்புறம் தலைவர் கூட அம்மா கூட ஒப்பிட்டீங்கன்னா எப்படி சார் அது?
அதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் வந்து அனுமதிக்க முடியாது. வந்து எப்படி நீங்க வந்து இல்லை இல்லை
நீங்க அனுமதிக்க வேணாம் சார். தலைவர் கூட அம்மா கூட எப்படி சார் அவரை ஒப்பிடுறீங்க நீங்க?
நான் ஒப்பிடலையே, நான் ஒப்பிட்டேன், நான் ஒப்பிடலையே அவரை.
இப்ப என்ன இப்ப சொன்னீங்க அப்புறம்
ஏங்க எம்ஜிஆருக்கு தோல்வி ஏற்பட்டிருக்கு, ஜெயலலிதா தோல்வி ஏற்பட்டு அதுதான் சொன்னேன்.
அடுத்த தேர்தலில் நின்னாங்க சார்.
நின்றுட்டு தான் இருக்காரு, நின்றுட்டு தான் இருக்காரு.
பேசுறீங்க, எங்க நிக்கிறாரு? எந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு?
ஏங்க தொடர்ந்து நிற்கிறாரா இல்லையா எல்லா தேர்தலையும்?
நீ எந்த தேர்தலில் நின்னு இருக்க? நீ பொதுச் செயலாளராகி இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சார்.
பதிமூணு வருஷம் இல்ல பதிமூணு வருஷம் ஆட்சி, பதிமூணு வருஷம் ஆட்சி பீடத்துல இல்ல, பதிமூணு வருஷம் ஆட்சி பீடத்துல இல்ல கலைஞர்.
சார் சார் இது வேணாம் சார். அம்மாவை பத்தி தலைவரை பத்தி சொன்னீங்களா எடப்பாடிக்கு?
மறுபடியும் வந்தாரா இல்லையா? வந்தாரா இல்லையா கலைஞர்? தலைவரா எடப்பாடி இருக்காரா, ஓ பன்னீர்செல்வம் இருக்காரா, sasikala இருக்காரா, தினகரன் இருக்காரா?
அந்த இடத்துக்கு போகல, நம்ம கேள்வி அது இல்லை.
அப்புறம் பேசுங்க. எதிர்க்கட்சி தலைவர் யார்? யார் இருக்கா?
நீ கருணாநிதி மூணு முறை தோக்கல, மூணு முறை எம்எல்ஏ ஆனாரு, முதலமைச்சராக முடியல.
சரி
முதலமைச்சர் வேற, எதிர்கட்சி தலைவர் வேற.
சரி,
நீ எதிர்கட்சி தலைவராக இருக்கிற, யாரும் இல்லைங்களா, கவர்மெண்ட் கார் உனக்கு தான் இருக்கு. அந்த காரில் உன் ஆதரவாளர் ஏற்றி விட்டு நீ திருட்டு காரில் ஏறி டெல்லியில இருந்து வர, அதெல்லாம் என்னென்னமோ நடக்குது, உங்களுக்கு தெரியாது கிடையாது. நீ எந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்க அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அம்மா தோத்தாங்க சார், அதே சொல்றீங்க சார்.
நல்ல
அம்மா கூடயும் தலைவர் கூடயும் இவரை ஒப்பிடுறீங்க, தோத்தாங்க.
நான் ஒப்பிடலைங்க.
அவன் என்ன உதாரணம் தானே சொல்றீங்க.
அவங்க உதாரணங்க சொல்றதுனால ஒப்பிடுங்கன்னா உங்களுடைய உங்களுடைய பார்வை வேற.
சரி, என்னுடைய பார்வை வேற. நீங்க கருணா சரி சார், உதாரணம் சார், அவர் எதிர்கட்சி தலைவராக மூணு முறை இருந்தார்ல கருணாநிதி, ஜெயிச்சு தானே இருந்தாரு, தேர்தலில் ஜெயிச்சார்ல, எத்தனை?
உதாரணங்கிறது எதுக்கு சொல்றோம்? ஆ ஆ ஜெயிச்சாருங்க, ஆட்சி அமைக்க முடியல. இதே எங்க நிலை.
மிக்க நன்றி சார்.